எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். தைலாபுரத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு மணி நேரம் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பு தான் ஒட்டுமொத்த ஊடகங்களுக்கும் மிகப்பெரிய தீனியா மாறி போச்சு. அந்த செய்தியை பார்த்த பிறகு ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆடி போய் நிக்கிறாங்க. என்னடா அது, ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பேட்டி கொடுத்து வச்சிருக்கிறாரு. குறிப்பா வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் பல விஷயங்களை வந்து வெளிப்படையா உடைச்சு விட்டுருக்கிறாரு. இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவைதானா அப்படின்ற கேள்வியெல்லாம் தாண்டி பல வன்னியர்கள் வந்து முடிஞ்சு போச்சு, பாமகவுடைய சகாப்தத்தை மருத்துவர் ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டுட்டாரு, இதையெல்லாம் தேவைதானா, இதையெல்லாம் பேசணும் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்களை யாரோ பின்னிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இயக்குறாங்கன்ற மாதிரி வந்து பலவிதமான விஷயங்கள் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நாங்கள் வருங்காலத்தை நோக்கி தான் போக போறோம், ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை நோக்கி தான் போக போறோம் அப்படின்னு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகக்குள்ள இருக்கிறவங்க பலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லா விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில கருத்துக்களை கூறலாம் அப்படின்னு தான் வந்திருக்கிறேன். குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வந்து பேசியிருக்கிறாரு. அந்த ஒரு மணி நேரத்தை நான் முழுசா பார்த்தேன். பார்த்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியோட இறுதியில ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அதாவது நான் வந்து செயல் தலைவராக வந்து அன்புமணி அவர்களை அறிவிச்சேன், அவர் அதை ஏத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னா இந்த பிரச்சனை எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் ஏத்துக்கல, நானே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருப்பேன் அப்படின்னு சொன்ன பொழுதுதான் அந்த பிரச்சனையை துவங்கி துவங்கியிருக்கு அப்படின்னு இறுதியில ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு. நாம வந்து அன்னைக்கே பதில் கொடுத்திருந்தோம். ஐயா அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை அறிவிச்சதுக்கு நாம நம்மளுடைய சேனல்ல வந்து பதிவு பண்ணியிருந்தோம். ஐயா அவர்கள் எந்த ஒரு பதிவை அறி அறிவிச்சாலும் அண்ணன் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டு அது எதுவா இருந்தாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படுறேன் அப்படின்னு அண்ணன் அவர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை ஓஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே சொல்லியிருந்தோம். ஆனா நான் அண்ணன் அவர்கள் வந்து மூன்று நாட்கள் கழித்து வந்து சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புகைச்சலாவே இருந்தது. புகைச்சலுக்கு அப்புறம் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் தான் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து நகர்த்தி விட்டுருக்கு. இன்னும் சொல்ல போனா அதுல நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நிறைய மாவட்ட செயலாளருக்கு கால் பண்ணி நீங்களாம் போகக்கூடாது அப்படின்னு சொன்னார் அப்படின்னு நான் சொல்லலை. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல இன்னைக்கு பேட்டியில வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. இது உண்மையா உண்மை இல்லையான்றதை தாண்டி ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவும் இருக்கலாம், புரியுதுங்களா? இந்த விஷயம்தான் அன்னைக்கே நான் செத்து போயிட்டேன், செத்து போனதுக்கு அப்புறம் தான் நீச்சல் அடிச்சு நான் உயிரோடு இருக்க பாரு அப்படின்னு ஒட்டுமொத்த பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஐயா அவர்கள் பேசின வார்த்தையில எனக்கு உண்மையாக மனசஞ்சலம் தான். இன்னும் சொல்ல போனா ஒரு மாதத்திற்கு முன்னாடி எழுந்த இந்த பிரச்சனைக்கு அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அவர்கள் வந்து இதுக்கு முடிவுரை எழுதியிருக்கலாம். ஆனா அவரு முடிவுரை எழுதுற மாதிரியும் தெரியல. தைலாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஐயா அவர்களை சந்திக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விரும்பல அப்படின்றது தான் இன்னைக்கு நடந்திருக்க இந்த சம்பவத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி பல வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான மனநிலைக்கு போறதுனே தெரியல. ஐயா பின்னாடி நிக்கிறதா, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிக்கிறதா, யார் பின்னாடி நிக்கிறது, பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா நிலைமை என்ன ஆகும் அப்படின்றா மிகப்பெரிய கருத்துக்களை சமூக வலைதளங்களை பகிர் பகிர்ந்துட்டு இருக்கிறீங்க. முதல்ல நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அமைதியா இருக்கணும், புரியுதுங்களா? அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ ஏன்டா வீடியோ போடுற அப்படின்னா தொடர்ச்சியா நம்ம பல பதிவுகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த பதிவுகளை பார்க்கப்படும் பொழுது கொஞ்ச நேரம் நம்ம அமைதியாக தான் இருப்போமே, இருந்துதான் பார்ப்போமே, இதற்கான வந்து பார்த்தீங்கன்னா சூழல் மாறட்டுமே, மாறிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இருக்கிற விஷயங்களை வந்து செய்யலாமே. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்புல இருக்கிற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன தெரிவிக்கிறாரு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவர் அமைதி காத்தாருன்னா அவர் அமைதி காக்கிற வரைக்குமாவது நாம வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கலாமே. அப்படி எந்த ஒரு சூழலுமே வந்து யாருமே எடுத்துக்காம அவங்கவங்க அவங்களுடைய இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு புறம் வந்து ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படின்னு கடந்த ஒரு மாசமா பேசினவங்க மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தேவைதான? நமக்குள்ள நமக்குள்ள ஒற்றுமையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கணும், ஒற்றுமையை நோக்கி தான் நம்மளாம் பயணப்படணும் அப்படின்ற இடத்துல தான் நம்ம எல்லாமே யோசிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இப்படி பேசுனது, வெளிப்படையாக பேசுனதை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சத்திரிய குணமா இருந்தா கூட இந்த இடத்துல இப்படி பேச வேண்டியது என்னை பொறுத்த வரைக்கும் தவிர்த்து இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்சிக்குள்ள நடக்கிற பல சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனுக்கும் தெரியும். தெரிந்தும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பலர்கிட்ட பல இடங்கள்ல நான் எப்பயுமே பேசுனது கிடையாது, எப்பயுமே வெளிப்படுத்தி சொன்னதும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அதை எல்லாமே நாம வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா பேச வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்னா அவசியம் இல்லாத விஷயங்களை நம்ம கடந்து போயிடணும். அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்கள் செஞ்ச விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் கடந்திருக்கணும். ஆனா அவர் கடக்கல. அவர் கடக்காம இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களும் போய் கலந்துகிட்டு இருந்தா இந்த பிரச்சனை ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓய்ந்திருக்கும். ஆனா யார் பேச்சை கேட்டீங்களோ, யார் பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நின்னீங்களோ, நீங்க போகாம போனதோடைய விளைவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பவத்தை நாம ஒட்டுமொத்த சமூகமும் அனுபவிக்க வேண்டிய சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டோம். இந்த பக்கம் வந்து ஐயா பின்னாடி நிக்கிறதா, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிக்கிறதா, யார் பின்னாடி நிக்கிறது? இதுல வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து நான் அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் நிற்பேன் அப்படின்லாம் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவர் தான் வருகாலம். ஐயா அவர்களுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச காலம் தான். அவர் பின்னாடி போய் நின்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்ம சாதிச்சிட போறோம்? ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நின்னாவது ஏதாவது நம்ம சாதிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து பல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் பின்னாடி தான் நிற்போம் அப்படின்னு இன்னைக்கு தைலாபுரத்தில் நடந்த சம்பவத்தை எடுத்து பலர் வந்து எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, பலர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஊடகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வறியாத வந்து பார்த்தீங்கன்னா சம்பவத்தை வந்து வாய் மெல்ல மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்களை கொடுத்துட்டாங்க. இந்த மீடியாக்காரங்க சொல்லவே தேவையில்ல, எப்படா வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஒழியும், எப்படா அந்த சமூகம் அழியும், வன்னியர்கள் எப்படியா வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சவரா மாறுவாங்க அப்படின்னு கழுகு போல காத்துட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் நான் வந்து எப்பயுமே பொய் சொல்ல மாட்டேன், நான் சத்திரியனாகத்தான் இருப்பேன் அப்படின்னு இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்திரியத்தனம் வேணுமான்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் யோசிக்காம, இல்லை யோசிச்சு பண்ணாரோ யோசிக்காம பண்ணாரோ, அவரை நம்ம கேள்வி கேட்கிற இடத்துல விமல்வர்மன் கிடையாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பொழுதுமே ஒரே மாதிரி தான் இருக்கிற தவறுகளை இருக்கிற விஷயங்களை இந்த சமூகத்துக்கு வெளிப்படுத்துறதுல யாரை பத்தியும் நம்ம பயப்படக்கூடாது. அப்படி ஒரு இடத்துல ஐயா அவர்கள் இன்னைக்கு பேசுனது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயமா நான் பார்க்கிறேன். மேபி அவருக்கு இது தேவையா இருந்தா கூட என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது தேவையற்ற வி- விவாதமா, ஒருவேளை அவர் உண்மைத்தன்மையோட இருக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக அவர் பேசியிருந்தா கூட இது ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிப்புக்குள்ளாக்குற ஒரு விஷயமா இது இருக்கு. குறிப்பா ஆஹ், பாமகவுடைய எதிர்காலம், பாமக பின்னாடி யாரு எப்படி எந்த பக்கம் போறது அப்படின்ற பல கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் இன்னைக்கு வந்து இப்படியாப்பட்ட ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. இதனால கோஷ்டி பூசல் இன்னும் பெருசா மாறுமே ஒழிய இதுக்குள்ள நம்ம ஒற்றுமையை விதைச்சுப்போமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இன்னும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்ல போறாரோ, எப்படி பேச போறாரோ அப்படின்னு ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா கழுகு போல காத்திருக்கும். அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற விஷயத்தை இன்னும் எப்படி வந்து பேச போறாருன்னு தெரியல. கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஐயா அவர்களையும் விமர்சனம் பண்ண முடியல. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இப்ப இப்படி பண்ணியிருப்பாரா அப்படின்றதும் மிகப்பெரிய கேள்விக்குறியா நிக்குது. இப்படி ரெண்டு இடத்துலையும் கேள்விக்குறியா நிற்கும் போது வந்து ஆஹ் நம்ம என்ன சொல்றதுனே தெரியல. முடிந்த அளவுக்கு நாம பொறுமையா அமைதியா இருக்கிறது தான் இப்போதைக்கு வந்து பா- ரொம்ப நல்லது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களை விமர்சனம் பண்றோம், அண்ணா அன்புமணி அவர்களோட பின்னாடி நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டாம், புரியுதுங்களா? முதல்ல நாம் இதெல்லாம் கைவிட்டாவே இந்த பிரச்சனைகள் ஓஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். மீடியாக்கள் போல வந்து பாத்தீங்கன்னா நாமளும் உட்காந்துக்கிட்டு கருத்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த சமூக வலைதளங்கள்ல கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. குறிப்பா வந்து மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த ரெண்டு விஷயங்களுமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமாக ஒட்டுமொத்த வன்னியர்களும் இருந்துக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான செயலா, இல்ல ஐயா அவர்களுடைய பின்னாடி நிக்கணும் அப்படின்னு சொல்றதும் சரியான செயலா அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது அவருடைய விருப்பமா தான் விமல் அவர்கள் பார்க்கிறேன். உண்மையாகவே இன்னைக்கு தைலாபுரத்துல ஐயா அவர்கள் பேசுனதை தவிர்த்திருக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.